வீராணம் எனும் வீர நாராயண ஏரி கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே அமைந்துள்ள இந்த வீராணம் ஏரி சிதம்பரத்தில் இருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு ஆகும். காவிரியின் கீழ்ணையிலிருந்து இங்கு நீர் வருகிறது. பழமை இந்த ஏரி தமிழகத்தின் மற்ற ஏரிகளைப் போல அல்லாமல் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட மிக பழமையான இன்றும் புதுப்பொலிவுடன் விளங்கும் ஒரு அற்புத ஏரி ஆகும். ஆயிரத்து பதினொன்றாம் ஆண்டு கட்டத் தொடங்கி ஆயிரத்து முப்பத்தேழாம் ஆண்டு வெட்டி முடிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இதன் கொள்ளளவு ஆயிரத்து நாநூற்று நாற்பத்தைந்து மில்லியன் கன அடி ஆகும். காவிரி கொள்ளிடத்தின் கீழ்ணையிலிருந்து வடவாறு வழியாக இந்த அணைக்கு நீர் வருகிறது. வரலாறு விஜயாலயச் சோழனின் பேரனான முதலாம் பராந்தகன் சோழ பேரரசுக்கு அடித்தளம் அமைத்தவர் ஆவார். தில்லை நடராசர் கோயிலுக்கு தங்கக் கூரை அமைத்து புகழ்பெற்றவர் அவர். இவருக்கு சோழ சிகாமணி, சூர சிகாமணி, வீர நாராயணன் என்னும் வேறு பெயர்களும் உண்டு. இவர் காலத்தில் கட்டியதே வீராணம் ஏரி என்று தற்போது அழைக்கப்படும் வீர நாராயணம் ஏரி ஆகும். வீராணம் ஏரி உருவாக்கம் பராந்தகன் காலத்தில் வடக்கே ரெட்டை மண்டலத்து ராஷ்டிரகூட மன்னர்கள் வலிமை பெற்று வந்தனர். அவர்கள் அவ்வப்போது போரிட்டு பல நாடுகளை வென்றிருந்தனர். இதனால் தென்னாட்டை நோக்கி அவர்கள் படையெடுத்து வரக்கூடும் என்று கணித்திருந்த பராந்தகன் தன் மூத்த மகனாகிய ராஜாதித்தனை ஒரு பெரும்படையுடன் திருமுனை பாடி நாட்டுக்கு செல்ல பணித்தார். அது நடுநாடு, தென்னார்காடு நாடு என அழைக்கப்பட்டது. இந்த படை வடக்கு நாட்டின் படையை எதிர்கொள்ள ஆயத்தமாக இருந்த காத்திருப்பு காலத்தில் ராஜாதித்யனுக்கு ஒரு யோசனை. இந்த படையில் இருக்கும் லட்சக்கணக்கான வீரர்கள் சும்மா இருந்த நேரத்தில் பயனுள்ளதாக ஏதும் செய்யலாமே என்று எண்ணிய அரசர் பெரும் அணை ஒன்றை கட்ட முடிவெடுத்தார். அந்த ஏரிக்கு தன் தந்தையின் பெயரையே வீர நாராயண ஏரி என வைத்தார். ஏரியின் அமைப்பு ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த ஏரியானது பதினாறு கிலோமீட்டர் நீளமாகும். நான்கு கிலோமீட்டர் அகலம் கொண்டது இந்த ஏரி. இது கிண்டியிலிருந்து அண்ணாநகர் வரையிலான நீளம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப காலத்தில் எழுபத்து நான்கு மதகுகளும் வாய்க்கால்களும் இருந்தன. இப்போது இருபத்தெட்டு வாய்க்கால்கள் மட்டுமே உள்ளன. ஆயிரத்து நாநூற்று நாற்பத்தைந்து கன அடி நீரை தேக்கி வைக்கும் திறன் கொண்டது இந்த ஏரி. ஆனால் இப்போது தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து கன அடி நீரையே தேக்கி வைக்க முடிகிறது.